கடந்த வாரம் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதில் பியில் காசு பார்க்கும் கருணாநிதி குடும்பம், டீசன்சி அப்படின்றதற்கும் இந்த கருணாநிதி குடும்பத்திற்கும் சம்பந்தமே இல்லை என்பதனால் பியில் காசு பார்க்கும் கருணாநிதி குடும்பம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த கட்டண கழிப்பிடத்தில் கூட இவர்கள் காசு பார்க்கிறார்கள்.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்? இவன் சில்லற பையங்க.
அதுவும் கோடிக்கணக்கில், சும்மா 1 ரூபா 2 ரூபா இல்லை, கோடிக்கணக்கில் பார்க்கிறார்கள். அதுவும் ஒரு ஒரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கில் பார்க்கிறார்கள்.
நீ நாய்ங்களா, பணத்து வாயில இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி திரும்பிக்கிறா. ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க? இதை விட எங்கேயாவது பிச்சை எடுத்து பழைக்கலாமே.
எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
நீங்க அடிச்சு கிழிச்சாலும் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இழிச்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம். Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
காலையில இருந்து பாடம் கட்டிட்டு இருக்க, பணம் எங்க?
பணம் வந்துட்டு இருக்கு.
டாஸ்மாக் நிறுவனத்தில் ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது.
சம்போ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சம்போ. குறுக்கால கையை விட்டு என் கால புடிச்சிருக்கிறது ஒரிஜினல் மகாலட்சுமியா இல்ல என் மனப்பிராந்தியா?
இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பது தமிழக அரசாங்கத்தின் நேரடி பார்வையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனத்தில் இந்த ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். அது பற்றி எந்த ஊடகமும் பேசவில்லை.
மௌன விரதமா? ஏன்?
அது வந்து
மௌன விரதம். இன்னைக்கு பூரா பேச மாட்டேன்.
இந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு பல நிறுவனங்கள் சப்ளை பண்றாங்க. அதுல 3 நிறுவனங்கள் முக்கியமான நிறுவனங்களாக பார்க்கப்படுகிறது. ஒன்று ஜெகத் ரட்சகனுடைய அந்த அக்காடு நிறுவனம்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
1,00,000 பாட்டில்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது என்றால் 50,000 பாட்டில்கள் சட்டப்பூர்வமாக அனுப்பி வைக்கப்படுகிறது. இன்னொரு 50,000 பாட்டில்கள் கணக்கில் வராமல் அனுப்பி வைக்கப்படுகிறது.
திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என திமுக தலைவர் mkstalin தெரிவித்துள்ளார்.
திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்று திமுக பொருளாளர் mkstalin தெரிவித்துள்ளார்.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தலில் நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மர்க்கா சொல்லு.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும். மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும். மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்னைய கேக்குற?
ஏண்டா ஏய்,
இவ்வாறு அனுப்பி வைக்கப்படுகின்ற பாட்டிலுக்கு வருகின்ற வருமானத்தை கருணாநிதி குடும்பம் எடுத்துச் செல்கிறது.
நான் உனக்கு என்ன பார்த்து ரோம் பண்ணேன்? இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே ஏன்?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
இதை கச்சிதமாக கொண்டு போய் சேர்ப்பது யார் அப்படின்னா நம்ம 10 ரூபாய் தியாகி செந்தில் பாலாஜி.
இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க கண்டுக்கிறாம இருந்தா மாசம் மாசம் உங்களுக்கு மாமூல் கொடுத்துறேன்.
மாமூல் எவ்வளவு கொடுப்ப?
கதை கொடுங்க.
அடேங்கப்பா, இவ்வளவா? மாசா மாசமா கரெக்டா கொடுத்துருவியா?
வாரத்திற்கு 250 கோடி ரூபாய் கப்பம் கட்டப்படுகிறது ஒரு துறையிலிருந்து மட்டும், அது டாஸ்மாக் துறையிலிருந்து மட்டும். இதை தவிர்த்து மின்சாரத்துறையில் ஏகபோக ஊழல்.
இப்படித்தான் பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, நிதி, மின்சாரம், உணவு, சுகாதாரம், கல்வி, காவல், தொழில் எல்லா துறையிலையும் வாங்கி வாங்கி நாட்டை வளர விடாம கெடுத்து கூட்டிட்டவராக இருக்கீங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இப்ப கேள்வி என்னன்னா, இவ்வாறு அனுப்பப்படுகின்ற இந்த 50,000 பாட்டில்கள் இருக்கு இல்லையா, அதாவது கணக்கில் வராமல் அனுப்பப்படுகின்ற பாட்டில், இது டாஸ்மாக் ஊழியர்களுக்கே தெரியாது.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு கணக்கு வந்துருச்சு. ஒரு கடைக்கு உதாரணத்திற்கு இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை 100 பாட்டில்கள் வந்துருச்சு, 100 பாட்டில்கள் வந்துருச்சு கணக்கில் எழுதிடுவாங்க. ஆனால் டாஸ்மாக் நிறுவனம் என்ன செய்யும், எங்களுக்கு வந்தது 50 பாட்டில்கள் தான் அப்படின்னு இந்த தொழிற்கூடங்களுடன் ஒரு ஒப்பந்தமும் போட்டுக்கொள்ளும். நான் காட்டுற பில்லு 50 பாட்டில் தானே, அப்போ 50 பாட்டில் தான் நான் கணக்கு போடணும். அப்போ அந்த இன்னொரு 50 பாட்டில் அதை தனியாக எடுத்து செல்வோம். யாருக்கு? உதவாநிதிக்கு எடுத்து செல்வோம், அடுத்து இன்பநிதிக்கு எடுத்து செல்வோம், அடுத்து அதுக்கு ஒரு உதவாக்கரை பிறக்கும் அதுக்கு எடுத்து செல்வோம்.
ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
அடுத்து கருணாநிதி குடும்பத்தில் இருக்கக்கூடிய 50 தலைமுறைகளுக்கு எடுத்து செல்வோம். இந்த பாவப்பட்ட காசை வைத்துத்தான் இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
எங்க குடும்பமே அப்படித்தான்டா, அசிங்கத்தை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டோம், படக்குன்னு காலில் விழுந்துருவோம்.
இப்போ இல்லை, நான் சொல்றது 1967லேருந்து இந்த குடும்பத்தில் எவனும் உழைச்சது கிடையாது. இந்த கேடுகட்ட குடும்பத்தில் எவனும் உழைத்தது கிடையாது, எவனுக்கும் திறமையும் கிடையாது.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டது இல்லை. வெளியில சொன்னா வெக்க கேடு, சொல்லலன்னா மான கேடு.
இதைத்தான் பிடிஆர் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார். என்ன சொன்னார்? 30,000 கோடி அடிச்சுக்கிட்டு இருக்கான். யாரு? மகனும் மருமகனும். அவனுங்களுக்கு அந்த காசை எங்கே வைக்கிறதுனே தெரியல. இவனுங்களுக்கு எதை எங்கே வைக்கிறதுனே என்றைக்குமே தெரிஞ்சது கிடையாது. இப்போது அவனை பொறுத்த வரைக்கும் நான் தான் பில்லே வராமல் கொடுக்க போகிறேனே, கணக்கே இல்லாமல் கொடுக்க போகிறேனே, கணக்கிலே வராமல் கொடுக்க போகிறேனே, அதை எதற்காக நான் சுத்தமாக கொடுக்க வேண்டும்? கலப்படம் பண்ணி கொடுக்குறேன், பாதிக்கு பாதி கலப்படம். எவன் கேள்வி கேட்க முடியும்?
போதை ஏறி போய் தகராறு பண்றியா? போதை ஏறாதனாலதான் தகராறு பண்றான். உன் கடையில குடிச்சு மொத்த பயல எப்படா போதை ஏறி இருக்கு? பொழுது சாய உள்ள வந்தப்படா குடிச்சுக்கிட்டே இருக்கப்படா, நீரா புளியத தவிர போதை ஏறின பாடல.
எவனோ ஒருத்தன் குடிச்சு சாவ போகிறான், உனக்கு என்ன பிரச்சனை? எவன் குடிச்சு செத்தா நமக்கு என்ன?
அண்ணா, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே. விஷம் கலந்துருக்கண்ணே. விஷம் பாருப்ப அண்ணா, என்ன விஷம் அண்ணா சொல்ல கேளுங்க அண்ணா.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
விஷம் அப்படித்தானே இருக்கும். விஷம் குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
எவன் குடும்பம் சீரழிஞ்சா நமக்கு என்ன? நம்முடைய அடுத்த 60 தலைமுறை, 70 தலைமுறை, இன்னொரு 150 தலைமுறை நன்றாக வாழ வேண்டும் என்கிற அந்த ஒரு இப்படி ஒரு எண்ணம் கொண்ட எவனையும் நான் வந்து ஒரு நல்ல பிறவி என்று சொல்ல முடியுமா?
டேய், எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
உனக்கு தான் பாட்டிலுக்கு 10 ரூபாய் வருது. அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய் பத்தாதாம். அதனால் பாதிக்கு பாதி பாட்டிலை திருட்டுத்தனமாக கொண்டு வந்து வெளிச்சந்தையில் விற்பது எவ்வளவு கேவலமான ஒரு வழிமுறை. ஏண்டா உங்களுக்கெல்லாம் உரைக்கவே உரைக்காதா? இவ்வளவுலாம் சம்பாதிச்சு என்னடா பண்ண போறீங்க?
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்க. இதை பிடிங்க, அடிங்க.
அதை வந்து கட்டுறவன் யார்? அதை கொடுக்குறவன் யார்? ஸ்கூல் ஃபீஸுக்கு இருந்த பணத்தை கொண்டு வந்து குடிச்சிட்டு போகிறான். ஒரு நாள் முழுக்க உழைச்சவன் அவன் வந்து ஒரு பாட்டிலை வாங்கி குடிச்சுட்டு நம்மளால் ஒரு 6 மணி நேரம் தூங்கலான்ட்டு போகிறான். அந்த பணத்தில் கை வைக்கிறியே, இதை விட ஒரு கேவல பிழைப்பு இருக்க முடியுமா? நீ எல்லாம் உயிருடன் இருக்க வேண்டுமா? இதுக்கு எதுக்குடா அவனுக்கு நீங்கள்லாம் வெள்ளையும் சொல்லையுமா சுற்றுறீங்க?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லிய மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இதில் பெருமை பீத்தல் வேறு. இன்னும் சொல்லணும்னாக்கா இன்னும் கேவலமாக அசிங்கமாக திட்டணும், தரக்குறைவாக திட்டணும்னா இதில் பெருமை கருணாநிதி வேறு. 15 கோடி ரூபாய்க்கு வாட்சு, 4 கோடி ரூபாய்க்கு காரு. சி, மக்களை சுரண்டி பிழைக்கும் ஈனப்பிறவிகளா? நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்பு என்பதுதான் உங்களை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
உண்மையில் சொல்கிறேன், இப்படியான ஒரு கேவல பிழைப்பு பிழைப்பதற்கு வேறு ஏதாவது செய்யலாம். என்னை கேட்டால் தூக்கிட்டு தொங்கலாம். இது ஒரு கேவலமான குடும்பம். சென்னைக்கு எப்படி கூவமோ அந்த மாதிரி தமிழ்நாட்டிற்கு கருணாநிதி குடும்பம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.